بسم الله الرحمن الرحيم.
மே மாதம் இங்கே சவுதியில் இருக்கோம். நோன்பு வைக்க ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பெருநாளுக்கு ஊருக்கு போகிறாங்க. இப்போ நோன்பு பெருநாள் கொண்டாடும் பொழுது அந்த ஊரில் இருக்கிறவங்க கொண்டாடிட்டு இருக்காங்க.
சரியோ, அது அந்த கேள்வி வரணும்.
அந்த நோன்பு விட்டுட்டோம் அப்படின்னா அதை எடுத்து வைக்கும்போது 31 கூட நோன்பை வாங்கிக்கலாம்.
ஓ
இப்போ ஒரு நோன்பு எக்ஸ்ட்ரா வரும் நம்ம ஊரில்.
சரி, அதாவது என்ன கேள்வின்னு சொன்னால் நாள் வித்தியாசம், நாள் வித்தியாசம் சம்பந்தமான கேள்வி. இப்போ நம்ம 20 இங்கே வந்து நேரத்தோட ஆரம்பிச்சிட்டோம்னு சொன்னால், அதாவது உரிய நேரத்துக்கு நேரத்தோடன்னு சொன்னால் நம்ம நாட்டை விட முந்தி இங்கே வந்து ஆரம்பிச்சிட்டோம்னு சொன்னால், நாட்டில் ஒரு 2 நாள் பிந்திட்டாங்க அல்லது ஒரு நாள் பிந்தி விட்டால் நம்ம 29 நோம்பு முடிச்சுட்டு நாட்டுக்கு போகிறோம். உங்க வந்து என்னது 28 நோம்பில் இருக்கிறாங்க, அங்கே ஊரில் வந்து 28 நோம்பில் இருக்கிறாங்க. அப்போ நம்ம 29, அப்போ அவங்க 29 பிடிக்கிற நேரத்தை நம்ம 30 என்ன செய்கிறோம், நோன்பு பிடிக்கிறோம். அடுத்த நாள் பெருநாள் வந்ததுன்னா சந்தோஷம், எல்லாரும் ஒரு நாள் என்ன செஞ்சிடலாம், கொண்டாடிடலாம். பெருநாள் வரலைன்னா இவருக்கு 31, பெருநாள் வரலைன்னா இவருக்கு 31, என்ன செய்வது அப்படின்றதான் கேள்வி. இன்னொரு சகோதரர் கேட்டிருந்தார் எப்படின்னா, இங்கே வந்து பிறை சவ்வால் கண்டாச்சு, சவ்வால் பிறை கண்டாச்சு, ஃப்ளைட்டில் ஏறுறோம், போய் இறங்குறோம், அங்கே நாட்டில் நோன்பு, என்ன செய்வது? விளங்கிட்டா? இதாவது பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் கேள்வி பரவாயில்ல. செகண்ட் என்னன்னா, முடிவெடுத்தாச்சு பெருநாள், முடிவெடுத்து நாட்டுக்கு போகிறோம், நாட்டில் 30ஆம் நோன்பு என்ன செய்கிறாங்க, பிடித்து கொண்டிருக்கிறார்கள், அப்போ என்ன செய்வது அப்படின்றது. இந்த கேள்விக்கு ஒரு காலம் இருந்தது, ஒரு வருஷத்துக்கு மேலே, ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னால பதில் சொன்னால் மக்கள் அந்த பதில் அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டு போகிற நிலைமை இருந்தது. இப்போ சொன்னால் அதை எப்படி எடுக்கிறாங்க தெரியுமா? பார்த்தீங்களா, இதுல இருந்தே என்ன விளங்குது, இதுதான் சரி என்று விளங்குது அப்படின்னு கொள்கைக்காக என்ன செஞ்சுக்கிறாங்க. இப்போ இந்த கேள்வி நம்ம முன்வைக்கப்படுவதெல்லாம் பார்க்கலாம். எப்படி இன்றைக்கு மூன்று விதமான கருத்து இருக்கு. ஒன்று, இந்த தேசிய பிறை அப்படின்ற பிரச்சனை, உள்நாட்டுக்குள்ளே கண்டாதான் என்ன செய்யணும், பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி, அதுலேயும் பிரான்ச் எல்லாம் இருக்குது, அது வேற. அதாவது உள்நாட்டில் கண்டாத்தான் அல்லது நமது குறிப்பிட்ட பகுதிக்குள்ளே கண்டாத்தான் நோன்பு வைக்கணும்ன்றது. இன்னொன்று சர்வதேச பிறை அப்படின்னு சொல்றாங்க, ஒரே நாளில் நோன்பு ஒரே நாளில் பெருநாள் அப்படின்றது. அதையெல்லாம் தாண்டி கணிப்பீடு, அதையெல்லாம் தாண்டி கணிப்பீடு அப்படி என்கின்ற ஹிசாபை வச்சு முடிவெடுக்கக்கூடிய ஒரு பகுதி இருக்குது. இந்த மூன்று பேரும் இதுல ரெண்டு பேர் என்ன செய்வாங்கன்னா இதை ஆதாரமாக சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நாள்ல நோன்பு ஒரு நாள்ல பெருநாள் வந்துட்டா இந்த கேள்வி வராது, ஒரே நாள்ல நோன்பு ஒரே நாள் பெருநாள் வந்துட்டா இது வராது, கணிப்பீடு இருந்தா இது வராது. இது எதுல வருது? இந்த உள்நாட்டு பிறை தேசிய பிறை என்றதுல தான் என்ன செய்யுது வருகிறது அப்படி என்று அவங்க தீர்வா என்ன சொல்ல வராங்கன்னா, அதுக்கு கணிப்பீடு அந்த அடிப்படையில் நோன்பு பிடிங்க, அடுத்தது என்ன, எங்க கண்டாலும் பிறை ஏற்று நோன்பு பிடிங்க, அதான் தீர்வு. அப்ப அவங்களுடைய பார்வையில தீர்வு முடிஞ்சு, சிக்கலே இல்லை. அவர்களுடைய பார்வையில் என்னன்னு சொன்னால் அங்க சிக்கலே இல்லைன்னு அவர்கள் சொல்ல வருகிறார்கள். அதானே, ஏன்னா அவங்க ஒரே நாளில் நோன்பு ஒரே நாள் பெருநாள், அப்ப இங்கே 29 அங்கே 29, கணிப்பீட்டில் இங்கே 29 அங்கே 29, பிரச்சனை இல்லை. தேசிய பிறை என்று பிரிக்கிறவங்களுக்கு தான் இது என்னது பிரச்சனையாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. முதலாவது இந்த மூன்றுமே பிழை. எது? இந்த தேசிய பிறை, சர்வதேச பிறை, கணிப்பீடு, இந்த மூன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலயோ சஹாபாக்கள காலத்திலேயோ இப்படியான வார்த்தை பிரயோகங்களோ இந்த கருத்திலேயோ உபயோகப்படுத்தப்பட்டதே இல்லை. மூன்றும் பிழை. அப்படின்னா நாலாவது என்ன? அப்ப மூணாவது நாலாவது அப்படி இல்லை. இந்த மூன்றும் புதிதாக வந்த அணுகுமுறையை தவிர ஒரே நாளில் நோன்பு ஒரே நாளில் பெருநாள் என்ற அணுகுமுறையோ அல்லது இந்த தேசிய பிறை என்று சொல்லி தேசியமாக என்ன செய்கிற பிறையை மாத்தின அணுகுமுறையோ கணிப்பீடோ மூன்றுமே பிழையானது என்பதை என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி குர்ஆனிலே சுன்னால எங்களுக்கு பார்க்கறதுக்கு எந்த விதமான ஆதாரம் இல்லை. அது விரிவாக பேசப்பட வேண்டிய விஷயம், வாத பிரதிவாதங்கள் போன விஷயம். ஆனால் மூன்று கருத்தில் உள்ளவர்களுக்கும் இது ஆதாரம் அல்ல. எது? இந்த 29 நாள் அம்சம் வருது, அந்த மாற்றம் வருது, கணிப்பீட்டில் இருந்தாலும் இந்த பிரச்சனை வரும். எல்லா நாள்ல ஒரே நாள்ல நோன்பு என்று சொல்லக்கூடிய வாதம் வைத்தாலும் இந்த பிரச்சனை வரும். தேசியம் என்று வச்சா வரும் என்றது தெரிஞ்ச விஷயம். மற்ற இரண்டிலும் இது வரக்கூடிய சான்ஸ் நிறையவே என்ன செய்கிறது இருக்கிறது என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். உலகத்தில் ஒருவர் ரிவர்ஸ்ல பிரயாணம் செஞ்சாலும் இந்த பிரச்சனை வரும். எப்படி ஒரே நாள்ல நோன்பு ஒரே நாள் பெருநாள் வச்சுக்கோங்க, ஒருத்தர் ரிவர்ஸ்ல பிரயாணம் செஞ்சாருன்னு வைங்களேன், பிளைட்ல வந்து சூரியன் மறையிற நாடு நோக்கி பிரயாணம் செஞ்சுக்கிட்டு இருந்தாருன்னா பிரச்சனை இல்லை. உதிக்கிற நாடுகளை நோக்கி பிளைட் எடுத்தாருன்னு வைங்களேன், இந்த பிரச்சனை அவருக்கு வரத்தான் செய்யும். பெருநாள் முடிவெடுத்தாச்சு, திடீர்னு மின்னல் வேகத்துல 2 ஹவர்ல என்ன செய்யறாரு, நோம்புள்ள நாட்டுக்கு போய் இறங்கிட்டாரு, என்ன செய்யறது அப்படின்னு கேட்டால் அவங்க சகர் வைக்கிற நாள் அங்க அப்படின்னு வைங்க, அவங்க சகர்ல இருக்கிற நாள் என்ன செய்வதுன்னு கேட்டால் இந்த கேள்வி வரத்தான் செய்யுது. அங்கேயும் இந்த கேள்வி வரத்தான் செய்யுது. அது இயற்கையாக வருகிறதா நம்மளாக விட்டு வருகிறதா என்பது ரெண்டாவது. ஆனால் ரிவர்ஸ்ல போனா இந்த பிரச்சனை என்ன செய்யும், எல்லா இடங்களையும் வரத்தான் செய்யும். அதே போல நாள் விஷயத்துல வரும், வியாழன் வெள்ளி விஷயத்துல என்ன செய்யும் வரும். ஒரு ஜும்மா தொழுது போட்டு ரிவர்ஸ்ல போனாருன்னு வைங்களேன், அங்க வியாழக்கிழமை, அங்க போனா என்ன செய்யும், அங்க வியாழக்கிழமை ஆயிரும். ஒரே நாள்ல நோம்பு ஒரே நாள்ல பெருநாள் தான், ஆனா அந்த பிரச்சனை வரத்தான் செய்யும். அதனால இது யாரும் இது ஆதாரமா எடுக்கக்கூடாது, இது யாரும் ஆதாரமாக எடுக்கக்கூடாது. இதே மாதிரி ஒரு பிரச்சனை தான் ஹத்தா மத்லா இல் ஃபஜ்ர், என்ன அதாவது சூரியன் உதயமாகின்ற வரைக்கும் அந்த லைலத்துல் கத்ர் இருக்கும். இப்போ சூரிய உதயம் ஒன்றல்ல, சூரிய உதயம் வந்து ஒன்றல்ல. சூரிய உதயம் என்னது, இடத்துக்கு இடம் வித்தியாசமாயிட்டே ஒரு அரைவருக்கு ஒருக்க சூரியன் என்ன செய்யுது, ஒவ்வொரு இடங்கள்லையும் உதித்துக்கிட்டு தான் இருக்குது. அப்படி என்று சொன்னால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மலக்குமார்களும் போயிடுறாங்க, எந்த சூரிய உதயத்துக்கு போறாங்க? இப்போ சவுதியில் லைலத்துல் கத்ர் எல்லாரும் என்ன தொழுதுகள் எல்லாம் முடிஞ்சு அன்றைக்கு சுபகு முடிஞ்சுது, எல்லாரும் போயிட்டாங்க. இப்போ அடுத்த இடத்துல ஒரு ஹவரில் சுபகு ஆகுது. இப்போ அங்கே என்ன பிரச்சனை, எப்படி இதை புரிஞ்சு கொள்வது? இது ஒரே நாளில் நோன்பு ஒரே நாளில் பெருநாள் வந்தாலும் இந்த பிரச்சனை என்ன செய்யுது, இருக்கத்தான் செய்யுது. அதனால ஒரு மசாலாவை அணுகிற முறை இதல்ல. அதுக்காக என்ன சொல்ல வரேன், அதாவது இந்த மாதிரியான ரெண்டு கேள்வியை வச்சு அணுகிறது இருக்குதே, இது ஒரு மசாலாவை அணுகின்ற முறையே அல்ல. முதலாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாம் பிறைய தீர்மானிச்சது லைலத்துல் கத்ர்ல எப்படி பிரச்சனை வரும், 29 பிடிச்சவருக்கு 30 என்ன பிரச்சனை வரும் என்று வச்செல்லாம் பிறைய தீர்மானிச்சதெல்லாம். அவங்க பிறைய தீர்மானிக்கிறதுக்கு என்ன வழி செஞ்சுக்கிறாங்கன்னு முதல்ல அதை பார்க்கணும். அதை பார்த்த பின்னால தான் 10 மசாயில் வருதே என்ன செய்வது அப்படி என்பது. உதாரணமா சூரியன் இந்த நிலைமையில இருந்தால் லுஹர் தொழணும், சூரியன் இப்படி இருந்தா அசர் தொழணும், சூரியன் மறைஞ்சா மக்ரிப் தொழணும் என்ற பிரச்சனையை ரசூலாங்க எப்படி முடிவெடுக்கல?
2 மாதம் இரவா இருக்கிற நாடுகளுக்கு என்ன நிலைமை, 6 மாதம் இரவாக இருக்கக்கூடிய நாடுகளுக்கு என்ன நிலைமை, ஒருவர் இரவா இருக்கக்கூடிய நாடுகளுக்கு என்ன நிலைமை என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனால லுஹர் அஸர் தீர்மானிக்கிறதுல பிரச்சனை என்ன செஞ்சுக்கல, ஏற்படுத்திக்கல. முதலாவது அதை தீர்மானிச்சாச்சு, லுஹர் இப்படித்தான், அசர் இப்படித்தான், மகர் இப்படித்தான். அப்ப 6 மாத இரவு வந்தா அதுக்கு என்ன செய்வது, அதுக்கு வேற தீர்வுக்கு வரணும். அப்படித்தான் வரணுமே ஒழிய எங்கெல்லாம் உலகத்துல அரிதா பிரச்சனை நடக்குமோ அதை வச்சு பொதுவா இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன செஞ்சிடக்கூடாது, மாற்றி விடக்கூடாது என்பதை நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். சஹாபாக்கள் கேட்கிறாங்களே தஜ்ஜாலுடைய காலத்துல எப்படி நம்ம தொழுவது, அப்புறம் சொல்லுவாங்க அதுக்கு வழி சொல்றாங்க. அதுக்கு வழி சொல்றதுக்கு பதிலாக சூரியனை கேன்சல் பண்ணிடல, சூரியனை பார்த்தே நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், லுஹர் தொழ வேண்டாம், விட்டுருங்க. இப்ப நீங்க தஜ்ஜால் பிரச்சனையை சொல்லக்கூடாது, எனக்கு விளங்குது, இந்த சூரிய பிரச்சனை சரி வராது, சூரியனே விட்டுருங்க, நம்மளா ஒரு டைம் என்ன செஞ்சுக்கொள்ளும் அப்படியே சொன்னாங்க சொல்லுவாங்க. எனவே எங்க முரண்படுதோ அதை வச்சு அடிப்படையில மாத்திரக்கூடாது, அந்த சிச்சுவேஷனுக்கு என்ன தீர்வு அப்படித்தான் யோசிக்கணுமே ஒழிய. எங்களை என்ன பிரச்சனை தெரியுமா, மசாயில் எப்படி ஆய்வு செய்யறாங்கன்னா ஒரு சின்ன கேள்வியை கேட்டுருது, இது பிழை, எனவே இதுவும் பிழை, டோட்டலா என்னது எல்லாவற்றையும் பிழை எடுத்துரு. அப்படி இல்லை, உலகத்துல பொதுவான சந்தர்ப்பங்கள் இருக்குது, விதிவிலக்கான சூழல்கள் என்ன செய்யுது உலகத்துல இருக்கத்தான் செய்யுது. அப்படித்தான் அல்லாஹ் தஆலா வச்சுக்கிறான். அதை குர்ஆன்ல அல்லாஹ் எப்படி சொல்றான் தெரியுமா, அலிமா அல்லம் துஹ்சு வல்லாஹு யுகத்திரு லைல வன்னஹார் அலிமா அல்லம் துஹ்சுஹு. இரவு பகலை தீர்மானிக்கிறவன் யாரு? அல்லாஹ். உங்களால் ஒரு நாளும் அவைகளை கணக்கிட்டு விட முடியாது, உங்களால் ஒரு நாளும் அவைகளை கணக்கிட்டு விட முடியாது அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்படின்னா என்ன, மனிதன் என்னதான் முயற்சித்தாலும் இந்த செயற்கையாக இருக்கக்கூடிய பகுதியை இயற்கைக்கு முழுமையாக சரியாக பொருத்த முடியாது. 24 மணித்தியாலம் தான் ஒரு நாள் என்று சொல்றது வாதத்துக்கு சரிதான், நம்ம பார்க்கிற அளவுல சரிதான். ஆனால் ஒரு நாள் 24 மணித்தியாலம் அல்ல அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்படின்னா என்ன, 24 மணித்தியாலமும் ஒரு மைக்ரோ செகண்டுமாக இருக்கலாம். இந்த மைக்ரோ செகண்ட் 1000 வருஷத்துல ஒரு அவராக மாறலாம். உதாரணத்துக்கு 10,000 வருஷத்துல ஒரு ரெண்டு அவராக என்ன செய்யலாம், ஒரு 10 அவராக மாறலாம். அதுக்கு பின்னால ஒரு நாள் என்னது ஒரு 40,000 வருஷத்துல ஒரு நாளே மிஸ் ஆகலாம் உங்களுக்கு அப்படின்றதான் அர்த்தம். ஒரு வருஷம் எத்தனை, 365 கால் நாள். அது 4 வருஷத்துல என்ன செஞ்சிடும், ஒரு நாள் கூடிடும். அப்ப 367 நாள். அதுக்கு என்ன செய்ய வேண்டியது, பிப்ரவரியில் ஒரு நாளை தூக்கி வீச வேண்டியிருக்குது. லீப் வருடம், அதுக்கு என்ன பேர், லீப் வருடம். மனிதனால் என்ன செய்ய முடியாது, நாளை இயற்கைக்கு ஏற்ற மாதிரி என்ன செஞ்சிட முடியாது, அவனோட டேட்டு டைம் எல்லாத்தையும் ஒரு நாள் தீர்மானித்து விட முடியாது அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்ப எங்களால முடிஞ்ச அளவுக்கு ஃபத்தகுல்லாஹ மஸ்ததாத்தும், எப்படி ஃபக்ரஉ மா தயஸ்ஸர மினல் குர்ஆன் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்ப எங்களால முடிஞ்ச அளவுக்கு நம்ம அல்லாஹ்வை பயந்து கொள்ளணும். இப்படித்தான் நல்ல முறையில் அணுகணும் வெளியே மசாயில்களை வந்து வம்பாக அணுகப்படாது. கேள்வி வந்து நீங்க சர்வசாதாரணமாக கேட்டாலும் கூட இது கேள்வி எதுக்கு வைக்கப்பட்டதுன்னு சொல்ல வரேன். எதுக்கு வைக்கப்பட்டதுன்னு சொன்ன ஆரம்ப காலங்கள்னா இந்த இதுக்கு தான், இது சரியா, அந்த மசாலா சரியா, இந்த மசாலா சரியான்னு இதை வச்சு முடிவு எடுக்கிறது. இதுக்கு பதில் சொல்லலாம் போச்சா, எனவே அது பிழை, எது தேசியம் பிழை அல்லது இன்டர்நேஷனல் பிழை. இப்படியான நடைமுறை என்னது மசாலாவை அணுகுகின்ற நல்ல முறை அல்ல என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், பிறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறையை வச்சு தான் நோன்பு பிடிங்க, பிறையை வச்சு தான் என்ன செய்யுங்க, பெருநாள் கொண்டாடுங்கன்னு சொன்னாங்க. சூமு லிருயத்திஹி வ அஃப்திரு லிருயத்திஹி ஃபஇன் கும்ம அலைக்கும் ஃபஅக்மிலுல் இத்தா. அதாவது நீங்கள் பிறையை கண்டு நோன்பு பிடியுங்கள், பிறை கண்டு நோன்பை விடுங்கள், உங்களுக்கு மேகமூட்டமாக இருந்தால் என்ன செய்யுங்க, இத்தாவை, அதாவது 30 நாளாக பூர்த்தி செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப பிறை தான் எங்களுக்கு தீர்மானத்துக்குரிய விஷயம். பிறையை கண்டு செய்தி வருதா ஏற்றுக்கொள்ள வேண்டியது. யார் சொல்றா, எவர் சொல்றா, எங்கிருந்து சொல்றான்ற பிரச்சனை எங்களுக்கு இல்லை. பிறை கண்டு செய்தி வந்து ஒரு முஸ்லீம் சாட்சி சொல்றான், ஏற்றுக்கொள்ள வேண்டியதான். இவ்வளவுதான். இதுல பெரிய வாத பிரதிவாதங்களை வைக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. ஒருவர் வந்து பிறை கண்டு சாட்சி சொல்றாரு, நான் நோன்பு என்னது இன்னைக்கு இந்த பிறை கண்டேன், ஒரு முஸ்லீமை சாட்சி சொல்றாரு, நம்பகமான ஒரு சாட்சி சொல்றாரா, எடுத்துக்கொள்ள வேண்டியதான். நம்பகமானவர் என்ன? ரசூல்லாங்கிட்ட வந்து ஒருவர் சாட்சி சொல்றாரு. அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கறாங்க, என்னது என்னை அல்லாஹ்வுடைய தூதரன் ஏற்றுக்கொள்றீங்களா, அல்லாஹ்வை ஈமான் கொள்றீங்களா? அப்ப நீங்க முஸ்லீம் அந்த சாட்சியை ஏற்றுக்கொண்டார்கள் ஒரு செய்தி வரும். அது லைஃபான செய்தி, அது பலகீனமான செய்தி. முஸ்லீம் என்பதனாலேயே சாட்சி விஷயத்துல நம்பிக்கைன்னு வந்துடாது. விபச்சாரத்துக்கு 4 பேர் சாட்சி சொல்றான், ஒருத்தன் பொய்யனா இருப்பான், முஸ்லீமா இருந்துகண்டு பொய்யனா இருப்பான், அவனுடைய சாட்சி என்ன செஞ்சிடும், மறுக்கப்பட்டுரும். சாட்சி வந்துதான் நோன்பு தீர்மானமாகிடும், சாட்சி வந்ததா பெருநாள் தீர்மானமாகிடும். இதுதான் எங்களுக்கு இஸ்லாம் சொல்லி தர வழிமுறை. ஆனால் இங்க ஒரு பிரச்சனை இருக்கிறது. நான் சொல்ல வரக்கூடிய மிக முக்கியமான அம்சம் அதுதான். என்ன பிரச்சனை இருக்குன்னு சொன்னால், சாட்சியை ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒருவர் இருக்கிறார். யாரு? காதி. இஸ்லாமிய ஆட்சியில் எடுத்துக்கொண்டா காதியார் தான் அதை ஏற்றுக்கொள்வார், நிராகரிப்பார். ஒருவர்கிட்ட நம்பிக்கையானவர் இன்னொருவர்கிட்ட நம்பிக்கை இல்லாம இருப்பார். ஒருத்தர் வந்து நம்மளுக்கு என்னது ஒரு பெரிய ஒரு அமௌண்ட் தர வேண்டியிருக்கேன்னு வைங்களேன், அவர் நம்மளோட பார்வையில் என்னது உரிய நேரத்துக்கு தராம பின்னடிச்சுக்கிட்டே இருந்தார், வேணுமென்று பின்னடிக்கிறாருன்னா நம்மளோட பார்வையில் என்ன, அவர் நம்பிக்கையற்றவர். இந்த பிரச்சனை காதிக்கு தெரியுமா? காதிக்கு தெரியாது. காதிட்டு ஒருவர் போய் நான் பிறை கண்டேன்னு வைங்களேன், அவர் ஏற்றுக்கொண்டாருன்னு வைங்க, இவர் என்ன சொல்லுவாரு, இவன்ட புறையை ஏற்றுக்கண்டிக்கிறான், இவனே எனக்கு என்ன செஞ்சவன் 1 லட்சத்துக்கு அதாவது என்ன எடுத்துட்டு போனவன், இவனை நம்பலாமா முதலாவது? சரி, காதுக்கு தெரியாது. இப்ப என்ன செய்வது? இவருடைய 1 லட்சத்தை வச்சு மக்களுக்கு இவர் தீர்ப்பை சொல்றதா, காதியாருடைய நேர்மையை வச்சு அதை வச்சு புறையை தீர்மானிக்கிறான்டா என்ன? காதியுடைய தீர்மானம் தான் என்ன செய்யும், இறுதி தீர்மானமாக இருக்கும். எனவே ஒன்றை புரிஞ்சுக்கொள்ளணும். அதனாலதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அஸ்ஸௌமு யௌம தசூமூன் வல் ஃபித்ரு யௌம துஃப்திரூன் வல் அல்ஹா யௌம துதஹூன். நோன்பு என்பது நீங்கள் நோன்பு பிடிக்கின்ற நாள், பெருநாள் என்பது நீங்கள் பெருநாளை தீர்மானிக்கிற நாள், உதுகிய ஹஜ் அதாவது குர்பானி என்பது நீங்கள் குர்பானி கொடுக்கிற நாள். பிறையை கண்டு நோன்பு பிடிங்க என்று சொன்ன ரசூலாங்க, பிறையை கண்டு நோன்பை விடுங்க என்று சொன்ன ரசூலாங்க அதை சும்மா விட்டுட்டு போகல. ஏன்னா பிறையை கண்டு அதை தீர்மானிக்கிறன்ற ஒரு இடம் ஒன்று இருக்குது. 4 பேருக்கு ஒத்த நம்பிக்கை இல்லாம இருப்பான், 4 பேருக்கு ஒத்த நம்பிக்கையானவனாக இருப்பான். இதை வச்சு ரெண்டாயிரக்கூடாது, இதை வச்சு என்ன செஞ்சிடக்கூடாது, இரண்டாகி விடக்கூடாது. மக்கள் அன்றைக்கு நோன்பு என்று உடன்பட்டுட்டாங்கன்னு சொன்னால், பிறை தகவலை வைத்து அன்றைக்கு நோன்பு என்று உடன்பட்டு விட்டார்கள் அப்படி என்று சொன்னால், 2 பேருக்கு அவனுடைய நம்பிக்கையில பிரச்சனை இருப்பதனாலோ அல்லது மக்கள் நிராகரிச்சுட்டாங்கண்டா 2 பேர் அவருடைய குடும்பத்தை சேர்ந்தவர் நல்ல நம்பிக்கையானவர் என்பதனாலோ முரண்படக்கூடாது.
என்ன செய்யக்கூடாது? முரண்படக்கூடாது என்பதுதான் இந்த செய்தி சொல்லக்கூடிய விஷயம். அதனாலதான் இதுக்கு விளக்கம் எழுதிய எல்லா அறிஞர்களும் அஸ்ஸௌமு வல் ஃபித்ரு மஅ இலமின் நாஸ், மக்களுடைய சமுதாயத்தில் மக்கள் எப்படி அந்த பெருநாளை கொண்டாடுகிறார்களோ அதனோடு சேர்ந்து கொண்டாடுவது அந்த நோன்பு பெருநாள் என்ன செய்கிறது எங்களுக்கு தீர்மானிக்கிறேன்னு சொல்றதை பார்க்கணும். அதுக்காக வேண்டி என்ன நோன்பு 15ல பெருநாள் கொண்டாடுங்கன்னு அர்த்தம் இல்லை. அதுக்கு அது அர்த்தம் என்ன? பிறையை கண்டு தீர்மானிக்கிறாங்க. தீர்மானிக்கிற நேரத்தில் 40 பேர் அதுல முரண்படத்தான் செய்வான். இது வந்து நம்பிக்கையான தகவல் அல்ல, இது சொந்த இதுக்காண்டி ஏத்து கண்டிக்கிறாங்க, கவர்மெண்ட்டுக்காண்டி ஏத்து கண்டிக்கிறாங்கன்னு சொல்லத்தான் செய்வான். அதுக்கு பின்னால நீங்க போயிடாங்க. ரசூலுல்லாஹ் என்ன சொல்ல வராங்க? அதுக்கு பின்னால போயிடாங்க. மக்கள் நோன்பு பிடிக்கிற நாள் தான் நோன்பு நாள், மக்கள் பெருநாள் கொண்டாடும் நாள் தான் பெருநாள் நாள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இடத்துல மஸ்ரூக் வாராரு, அவர் அரஃபா நாள்ல வாராரு, நோன்பு பிடிச்சிக்க நிலைமையில வாராரு, சாப்பாடு கொடுக்குறாங்க, சாப்பிடுங்கன்றாங்க. இல்லை நான் இன்றைக்கு வந்து அரஃபா நாள் அதனால நோன்பா இருக்குமோன்னு பயப்படுறேன் அப்படின்றாங்க. அரஃபா நாளாக இருக்குமோ நோன்பா இருக்குமோ, 400 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற அந்த இதில் சொல்றாங்க. இது வந்து மக்கா வச்சு சொல்லலை. 8 நாள் 9 நாள் அவங்களுக்கு சந்தேகம். மக்கால அரஃபால 9 நாள் ஒன்று கூறுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சாலும் கூட ஒருவேளை நம்ம ஒரு நாளை மிஸ் ஆக்கிட்டோமோ, நாளைக்கு கூட வேண்டி இன்றைக்கு தான் கூட வேண்டுமோ என்ற சந்தேகத்துல சொல்றாங்க. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு என்ன பதில் சொன்னாங்க தெரியுமா? அப்ப நம்ம அந்த புற கண்டாரு அவரை கொஞ்சம் கூப்பிட்டு ஒழுங்கா விசாரிப்போம் அப்படி சொல்லல, அதான் செய்யணும். அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, அரஃபா என்பது மக்கள் என்றைக்கு அரஃபா எடுக்கிறாங்களோ அன்றைக்கு தான் என்னது அரஃபாவுடைய நாள். அதனால் அதையெல்லாம் பார்த்து நீங்க என்ன செய்ய வேணாம், கன்ஃபியூஸ் ஆகாம சாப்பிடுங்கட்டாங்க. அப்ப எப்பயும் அதாவது பிறைய வைத்து தீர்மானிக்கணும். அதுல உள்ள முரண்பாடுகள் உடன்பாடுகள் விஷயத்துல மக்களுடைய அந்த போக்குல தான் என்ன செய்யணும், போகணும் என்பதான் இந்த செய்தியுடைய சிம்பிளான விளக்கு. இதுல வந்து 4 பேர் முரண்படலாம், இதுதான் அந்த செய்தி எங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம். இப்ப இந்த சப்ஜெக்ட்டுக்கு வாங்க. நம்ம இந்த ஒரு சமுதாயத்துல இருக்கிறோம். இந்த சமுதாயத்துல நம்ம நோன்பை பிடிச்சிக்கன்னு என்ன செய்யறோம், அதாவது அங்க போறோம். அந்த பிரதேசத்து மக்கள் நோன்புல இருக்கிறாங்கன்னா நாங்க நோன்பு வைக்கணும், அவங்க பெருநாள்ல இருக்கிறாங்கன்னா நம்ம பெருநாள் கொண்டாடணும். இதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எப்படி ஒருவர் சந்தேகப்படலாம், அப்ப 31 ஆகிருமே 32 ஆகிருமே. நோன்பு 31 32 ஆகிறத பத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்க அதை பத்தி என்ன செய்யல, பேசல. மாதம் என்பது மக்களுக்கு தான், 4 பேருக்கு அல்ல, எனக்கல்ல. மாதம் தான் 29 அமையும் 30 அமையும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே தவிர, மற்றபடி ஒரு மனிதன் பிடிக்கக்கூடிய நோன்பு 20 இருக்கலாம், ஒருத்தர் 32 பிடிக்க வேண்டிய நிலைமையும் என்ன செய்யலாம், வரலாம். அதை பத்தி அங்க பிரச்சனை என்னது இல்லை. ஒரு அதாவது ஒரு மாதாவிடாய் பெண்மணி என்ன செய்யலாம், அவருக்கு நோன்பு பிடிக்கல, அதனால மொத்தம் 20, அவரோட பார்வையில மாதம் முடியலைன்னு அர்த்தம் அல்ல. இவங்க 20 தான் நோன்பு பிடிச்சிக்கிறாங்க, அதனால மாதம் முடியலைன்னு அர்த்தம் அல்ல. அதே போல ஒரு பிரயாணி மாதம் முடியலைன்னு அர்த்தம் என்னது அல்ல. அல்லது அவர் வேணுமென்னே நோன்பு விட்டார், மாதம் முடியலைன்னு அர்த்தம் அல்ல. மக்களுக்கு எப்போ மாதம் முடியுதோ அன்றைக்கு தான் என்ன செய்யணும், எங்களுக்கு மாதம் முடியணும். மக்களுக்கு எப்படி மாதம் ஆரம்பிக்கிறதோ அன்றைக்கு தான் எங்களுக்கு என்ன செய்யணும், மாதம் ஆரம்பிக்க வேண்டும். நம்ம ஒரு ஊருக்கு போறோம், அந்த ஊர்ல இறங்கிட்டோம், அங்குள்ள மக்கள் எல்லாரும் நோன்பா இருக்கிறாங்கன்னா நாங்கள் நோன்பு தான். அது நம்மளுக்கு 31 இருக்கலாம், மாதம் ரமதான் தான். நம்மளுக்கு 31 இருக்கலாம், மாதம் என்ன, ரமதானுடைய மாதம் தான். என்றைக்கு அந்த மக்கள் பெருநாள் எடுக்கிறாங்களோ அன்றைக்கு தான் என்ன செய்யணும், நம்மளும் பெருநாள் எடுக்கணும் என்றதான் என்னுடைய செய்தி. இதுல குறைந்தாலும் கூடினாலும் இதான் அம்சம். ஒருவர் வந்து ஆனால் ஒரு விஷயம் உண்டு, என்ன? இபாதத்துக்கள் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தெளிவாக இதுதான் அப்படி என்று சட்டம் புரிந்த விஷயங்கள் உண்டு. சிலது சங்கடம் இருக்கும் எங்களுக்கு. எங்களுக்கு என்ன செய்யும், சில விஷயங்கள் மிகவும் சங்கடமாக இருக்கும். உதாரணமாக இப்போ இந்த ரமலானுடைய விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு ஆள் ஊருக்கு போறாரு, பிறையெல்லாம் கண்டபுரம் தான் ஊருக்கு போறாரு. இவரை மனசுக்குள்ள என்ன செய்யும், நான் ஏற்கனவே 30 நோன்பு பிடிச்சி பெருநாள் தீர்மானத்தோட நான் போறேன், நாட்டில் இன்றைக்கு நோன்பு, பெருநாள் பிறையும் கண்டுட்டேன், சரி மக்களோடு சேர்ந்து தான் நோன்பு பெருநாள் நம்ம பிடிக்கலாம், அதான் சட்டம் என்றால் ஒருவருக்கு என்ன செய்யுது, மனசுக்கு சங்கடமாய்க்கன்னா அவர் என்ன செய்யலாம், அதுக்குரிய தீர்மானத்தை எப்படி எடுக்கலாம்னா, நம்ம பிரயாணிக்கு நோன்பை விடுவதற்கு சலுகை உண்டு. அந்த அடிப்படையில் வேணுமென்றால் அவர் தவிர்த்துக் கொள்ளலாமே தவிர, சட்ட ரீதியாக மக்களெல்லாம் நோன்பு பிடிக்கிற நாள்ல நோன்பு நாள் தான், மக்களெல்லாம் பெருநாள் கொண்டாடுற நாள் அது பெருநாள் நாள் தான். அந்த அடிப்படையில் தான் இதில் என்ன செய்ய நடந்து கொள்ளணும். இது நான் இங்கே லோக்கல் பேசவும் இல்லை, இன்டர்நேஷனல் பேசவும் இல்லை, அதனால புரிஞ்சுக்கொள்ளணும். ஏன்னா அப்படி ஆக்கிடக்கூடாது. அதுவும் இல்லை, இதுவும் இல்லை, கணிப்பும் இல்லை, அதை பற்றி நான் பேசலை. இந்த பிரச்சனை எல்லோருக்கும் வரும் என்று நான் சொல்றேன். இந்த தேசியம் சொல்லக்கூடியவங்களுக்கும் வரும், இந்த அதாவது இன்டர்நேஷனல் என்று சொல்லக்கூடியவங்களுக்கும் வரும், கணிப்பு என்று சொல்லக்கூடியவங்களுக்கும் வரும், எல்லோருக்கும் வரும். வந்தா அவங்க எப்படி தீர்மானிக்கணும் என்பதற்கு தான் நான் சொல்றேன். நம்ம போகக்கூடிய சமுதாயத்தில் என்ன நிலைமை அப்படி. நம்ம வந்து சவுதியில் அதை கரெக்டாக செஞ்சிடும். சவுதியில் என்ன செய்யறோம், நிறைய பேருக்கு அறிவிச்ச பிறகு தான் இன்றைக்கு ரமலானே தெரிய வரும். அப்படியெல்லாம் மறந்து வாழ்ந்துட்டு இருக்கிறேன். என்ன காரணம்? இது கவர்மெண்ட்டுடைய தீர்மானம். மக்கள் நோன்பு பிடிக்கிற நாள் தான் என்ன செஞ்சிடணும், நம்ம நோன்பு நாள். மக்கள் பெருநாள் கொண்டாடுறதுனால பெருநாள் நாள். யாராவது அங்க போய் கன்ஃபார்ம் பண்ணி சரியா தான் பெரிய பாக்குறாங்களான்னு விசாரிச்சுட்டு இருக்கிறோமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்படித்தான் நம்ம இங்க நடந்து கொள்றோம். அதான் சரி மார்க்க விஷயத்துல, அதான் மார்க்க விஷயத்துல சரி. இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் எடுங்க. இது எல்லோருக்கும் உரிய பிரச்சனை. ஒரு கருத்தில் உள்ளவர்கள் மற்ற கருத்தில் உள்ளவங்களுக்கு எதிராக சொல்லக்கூடிய பிரச்சனை இல்லை என்பதை என்ன செய்ய வேண்டும், நாம் இதில் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் இதனுடைய சுருக்கமான விளக்கம். அல்லாஹ் மிக அறிந்தவர்.